Indian two promotion வந்து வேற லெவலில் களைகட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா indian 2 trailer லான்ச்சும் பத்திரிகையாளர் சந்திப்பும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதியே வைக்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் பாருங்க, நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கும் படத்தோட தயாரிப்பாளர் பிரம்மாண்டத்துக்கு சொந்தக்காரர் நம்ம லைக்கா சுபாஷ்கரனுக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஓடி இருக்கும் போல இந்த சம்பள பிரச்சனை இல்லை. ஸோ அதாலேயே பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வராமல் விட வேற வழியே இல்லாமல் ஒரு நாள் தள்ளி வச்சாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் கூட kamal அவர்களை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அதால தான் அந்த ப்ரெஸ் மீட்டில் கூட ரொம்ப உற்சாகமாக பேசி பாராட்டினாரு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா indian 2 படத்தோட ட்ரைலரையும் நேற்று ஏழு மணிக்கு ரிலீஸ் பண்ணி சக்க போர்டு போட்டுருக்கு. எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஏன் பெரிய அளவுலேயே இந்த indian 2 படம் எடுபடுமா அப்படிங்கிற சந்தேகத்தை ஒரு பெரிய சுத்தியில வச்சு தூள் தூளாக அடித்து நொறுக்கிட்டாரு நம்ம shankar அவர்கள். கூடவே anirudh தோட அந்த வந்து ட்ரைலர் பிஜிஎம் பார்த்தீங்கன்னா சக்க போர்டு போடுது. ஸோ அந்த மைனஸ் எல்லாத்தையும் Shankar உம் கமலும் anirudh தும் மற்ற டெக்னீஷியன்ஸும் அதை ப்ளஸ்ஸாக மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ அந்த படத்தை ரசிகர்களிடம் போய் நல்லா போய் ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அதுக்கான வேலையிலையும் பயங்கரமாக இறங்கிட்டாங்க. இப்போ பாருங்கள், indian 2 press meet முடிஞ்ச உடனே ஃப்ளைட்டில் கிளம்பிட்டாங்க அந்த ஒட்டுமொத்த டீமும். பார்த்தீங்கன்னா நேற்று மும்பையில் போய் கலந்துக்கிட்டு அங்கே வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்காங்க. அங்கே கமலும் Shankar உம் ஒரு பெரிய மாஸ்டர் கிளாஸே நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த பரபரப்பை வந்து மேலும் மேலும் அதிகமாகுது. சரி, வேற எங்கெங்க இப்போதைக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க ப்ரொமோஷனுக்கு அப்படின்னா, ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி எப்போ, அதாவது நாளான்னைக்கு பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு போகிறாங்க இந்த indian 2 மொத்த குழுவும். அங்கே போய் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி ஹைதராபாத்தில் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அப்படின்னு ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த போகிறாங்க. அது ஒன்று. அடுத்ததாக ஜூலை பன்னெண்டு படம் ரிலீஸ் இல்லையா? ஸோ நடுவில் இருக்க சில நாட்களில் துபாய்க்கு போய் அங்கேயும் படத்தை ஒரு பெரிய லெவலில் வந்து கேன்வாஷ் பண்ண போகிறாங்களாம். இப்போதைக்கு இதுதான் அவங்களோட ப்ரொமோஷனல் பிளானு, ஐடியா எல்லாமே. ஸோ இதையும் மீறி பார்த்தீங்கன்னா kamal எப்படி விக்ரம் படத்துக்கு கொஞ்சம் இறங்கி அடித்தாரோ, அதாவது அந்த விஜய் டிவி ப்ரோக்ராம்ஸ் ஆகட்டும், மற்ற சேட்டலைட் சேனல் ஆகட்டும், எல்லாத்துலேயும் kamal பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் டூவை கொண்டு போய் சேர்ப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ எப்படி பார்த்தாலும் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் ஒன்றா சின்ன திரையில் இருப்பார், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய திரையில் இருப்பார். எப்படியாவது அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தே ஆகணும், கடைக்கோடி ரசிகர்களிடம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப மும்மரமாகவும் முனைப்பாகவும் செயல்படுறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த indian 2 ப்ரொமோஷன் எப்படியெல்லாம் கை கொடுக்க போகுது அப்படின்னு.